வணக்கம் தோழர்களே. இந்தியா கூட்டணிக்கு ஒட்டுமொத்த இந்தியாவிலும் இந்தியா கூட்டணிக்கு தலைமையாக MK Stalin அவர்களை கொண்டு வந்தாதான் அடுத்த முறை நிச்சயமாக ராகுல் காந்தி பிரதமராக முடியும் அப்படின்னு ஒரு வெடிகுண்ட வீசி எறிஞ்சவர் யாருன்னா மணிசங்கர் ஐயர் என்று சொல்லக்கூடிய முன்னாள் காங்கிரசினுடைய தலைவரும் அமைச்சருமாக இருந்தவர் இன்னைக்கு ஒரு குண்டை போட்டார். இடையில உதயநிதி ஸ்டாலின் அடிச்சு ஆடின சில சம்பவங்களும் இருக்கு. என்ன நடந்தது தோழர்? காலையில தான் பார்த்தோம். congress ஏன் இப்படி இருக்கு? தாம் மண்டையிலேயே தானே மண்ணள்ளி போட்டுக்கிறது. ஒற்றுமையா வலிமையா இருந்தாதானே இந்தியா கூட்டணி இந்தியா முழுதும் எடுத்துட்டு போக முடியும். இவங்க ஒவ்வொரு மாநிலத்திலும் இப்படி செய்யலாமான்னு பல விஷயத்த நம்ம பேசிட்டோம் காலையில. ஆனா காலையில பேசிட்டு வரலங்க. இன்னைக்கு மணிசங்கர் ஐயர் பேட்டி கொடுத்திருக்காரு. உங்களுக்கு தெரியும் மணிசங்கர் ஐயர் யாருன்னு. பல முறை பாஜக அவர் மேலதான் பழிய போட்டிருக்கு. போன சட்டமன்ற தேர்தலுக்கு முந்தைய சட்டமன்ற தேர்தல் அது குஜராத்ல நடந்தது. அந்த குஜராத் தேர்தல்ல பாஜக தோத்துரும் மண்ண கவிருன்ற சூழல் இருக்கு. அந்த நேரத்துலதான் பாஜகவினுடைய மூத்த முகமாக இருக்கக்கூடிய 56 இன்ச்சு, இந்த 56 இன்ச் மோடி என்ன பண்ணாருன்னா அங்க போய் நின்னுட்டு கடைசி நாள் ஓன்னு கதறி மேடையில அழுகிறாரு. எதுக்கு ஏன் அழுகிறாருன்னு கேட்டா, இந்த மணிசங்கர் ஐயர் இருக்காரு இல்லையா, காங்கிரசினுடைய அமைச்சர்கள் ஒருத்தர் மணிசங்கர் ஐயர். மணிசங்கர் ஐயர் என்ன பண்ணிட்டாருன்னா பாகிஸ்தானோடு கூட்டு வைத்து இங்க குஜராத்தினுடைய தேர்தலை சீர்குலைக்க பார்க்கிறார். அப்ப யார் பிரைம் மினிஸ்டரு? மோடி. எனக்கு என்னன்னா, ஒரு மாநிலத்தினுடைய தேர்தலை சீர்குலைக்கிறதுக்கு ஒரு நாடு வருது. அந்த நாட்டோட இங்கே இருக்கிற முன்னாள் அமைச்சர் மணிசங்கர் ஐயர் வந்து கூட்டு வச்சுக்கிட்டாரு அப்படின்னு ஒரு பொய்ய சொல்லி மணிசங்கர் ஐயரை கதற விட்டு அதுக்கப்புறம் நம்ம ஆளுக RTI ஒண்ணு போட்டாங்க. தகவல் பெறும் உரிமை சட்டத்தின் கீழே ஒரு கடிதத்தை போட்டு இப்படி ஒரு செய்தி உண்மையா அப்படின்னு கேட்டா அப்படி ஒரு செய்தி வரவே இல்லை என்று பிரதம மந்திரியினுடைய அலுவலகம் தகவல் கொடுத்திருக்கு. அப்ப ஜெயிக்கிறதுக்காக எவ்வளவு கேடுகட்ட வேலையும் செய்யக்கூடியது இந்த பாஜக கும்பல். இப்படி பல விஷயத்துல சிக்கினவர் இந்த மணிசங்கர் ஐயர். அவர் தமிழ்நாட்டுக்காரரும் கூட. அவர் மத்திய அமைச்சரா இருந்தா அங்கேயே டெல்லியிலே செட்டில் ஆயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். அவர் தான் இன்னைக்கு குண்டை தூக்கி போட்டிருக்காரு. என்ன சொல்றாரு தெரியுங்களா? இந்தியா கூட்டணி வலுவா இருக்கணும். இந்தியா கூட்டணி வலுவா இருக்கணும்னா அதை தெளிவா ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒருத்தர் நமக்கு தேவை. அவராக நான் இப்ப யார பாக்குறேன்னா MK Stalin அவர்களை பாக்குறேன். MK Stalin அவர்களால தான் இந்தியா கூட்டணிய பிரச்சனை இல்லாம ஹேண்டில் பண்ண முடியும். ஒண்ணு. ரெண்டாவது, அவர் வந்தாருன்னு வச்சுக்கோங்க, ராகுல் காந்தி பிரதமர் ஆகிறதுக்கு பிரச்சனை இருக்காது. ஏன்னா அவர் ராகுல் காந்தி பிரதமர் ஆவதற்கு முட்டுக்கட்டையாக இருக்க மாட்டார். எவ்வளவு நம்பிக்கைன்னு பாருங்க. ராகுல் காந்தி பிரதமர் ஆகிறதுக்கு ஒருபோதும் MK Stalin முட்டுக்கட்டையா இருக்க மாட்டார். அவர் கூட நின்று உதவுவார், இந்த இந்தியா கூட்டணியை வலுப்படுத்துவார், அதற்கான வியூகங்களை அவருக்கு வகுக்க தெரியும் அப்படின்னு நம்புறாரு. இந்தியா கூட்டணியுடைய ஒருங்கிணைக்கக்கூடிய ஆகச்சிறந்த திறன் வாய்ந்த தலைவராக நான் எம் கே ஸ்டாலினை பாக்குறேன்னு இன்னைக்கு ஒரு குண்டை போட்டார் பாருங்க.
And I think the best man to consolidate it is MK Stalin. So MK Stalin is the same position. So Rahul Gandhi can become the Prime Minister of India, provided there is somebody to spend all his time consolidating the India bloc.
பாத்தீங்களா, ஊடகங்களுக்கு கொடுத்த பேட்டியில இந்தியா கூட்டணி வலுவா இருக்கணும்னா அதுக்கு ஸ்டாலின் முக்கியம், அவரை தலைவரா போடுங்கன்னு இருக்காரு. ரொம்ப முக்கியமான இடங்க. இந்தியா கூட்டணி 2024 வலுவானதுக்கு காரணமே எம் கே ஸ்டாலின் அவர்கள். அவர் தான் முத முதல்ல இந்த எல்லா மாநிலங்களிலும் இருக்கிற மாநில கட்சிகள் ரொம்ப ஸ்ட்ராங்கான கூட்டணியை கட்டமைக்கணும் அப்படின்னு பல மாநிலங்கள்ல போய் பேசினவர். இன்னொன்னு கூட சொல்லுவேன், இங்க நாம ஒரு பிரச்சனையை கையில் எடுத்தோம்னா எதிர்கட்சி ஆளக்கூடிய மாநிலங்கள் எல்லாம் அந்த பிரச்சனையை கையில் எடுக்கும்படியா தூண்டுவாரு. அதுக்கு உதாரணம் ஒண்ணு சொன்னா, நம்ம இருமொழி கொள்கை பிரச்சனை வந்தது இல்லையா, நீட்டு பிரச்சனை வந்தது இல்லையா, இந்த பிரச்சனைகள் வரும்போதெல்லாம் அது குறித்த ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துறார். அந்த மும்மொழி கொள்கை பிரச்சனை வந்த போது நம்ம சகோதர அமைப்புகள், அதாவது இந்தியா கூட்டணியில இருக்கிற மற்ற மாநிலத்தினுடைய முதலமைச்சர்கள் எல்லாம் வர வச்சு ஒரு மீட்டிங்கை போட்டு கதற விட்டாரு. ஞாபகம் இருக்குங்களா? அவங்க அவங்க மாநில மொழியிலே அவங்க கேட்டுக்கிறதுக்கான ஹெட்செட் ஏற்பாடு வரைக்கும் எல்லாத்தையும் பண்ணாரா? இதே பாருங்க, நீட் தேர்வின் போது ஒட்டுமொத்தமா நீட் தேர்வு என்ன, அதுல என்ன பிரச்சனை இருக்கு, மக்கள் என்ன பிரச்சனை சந்திக்கிறாங்க, யார் பாதிக்கப்படுறாங்க, இதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி ஒரு அறிக்கை கொடுக்கறதுக்காக ஒரு கமிட்டியை போட்டு வேற லெவல் பண்ணி அதை எல்லா மொழிகளிலும் மொழிபெயர்த்து எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய எல்லா மாநிலங்களையும் கொடுத்தாரு. மேற்கு வங்கத்துல பெங்கால் பொக்கோ அப்படின்ற ஒரு அமைப்பு, அந்த அமைப்பு ஸ்டாலின் அவர்களுடைய அந்த ஆதாரத்தை கையில வச்சுக்கிட்டு அவங்க கொடுத்த அறிக்கையை கையில வச்சுக்கிட்டு தான் அவங்க போராட்டமே நடத்தினாரு. ஸ்டாலின் அவர்களை முன்னிலைப்படுத்தி போராட்டம் நடத்தினாங்க. தமிழ்நாட்டை போல நம்ம எடுக்கணும், முன்னெடுக்கணும் அப்படின்னு பலமுறை அவங்க போராட்ட காலத்துல சொல்லியிருக்கிறத நம்ம பார்த்திருக்கோம், பேசியிருக்கோம். நம்ம செம்புலத்திலே அதுக்கான வீடியோக்கள்லாம் இருக்கு. அப்ப ஒரு விஷயத்தை கையில எடுக்கும் போது அதை வலிமைப்படுத்தணும்னு தனக்கு ஆதரவா இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணியில இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய மாநிலங்களுக்கு கொண்டு போய் அந்த விஷயத்தை சேர்ப்பதும் அவங்கள ஒருங்கிணைக்கிறதும் இருக்குல்ல, இதுதான் ஒரு தலைமைக்கான அழகு என்பதனால் இந்த மணிசங்கரையர் என்ன சொல்றாரு, அவரை முத தலைவரா போட்டுருங்கப்பா, அவர் மட்டும் தலைவரா வந்தாருன்னா பிரிச்சிருவார். இதுல இன்னொரு காரணமும் இருக்கு. நம்ம கூட பல நேரம் எம் கே ஸ்டாலின் மேல கடுப்பா இருக்கும், காண்டா இருக்கும். என்னங்க அவரு அமைதியா இருக்காரு, தூக்கி போட்டு துவைச்சிட வேணாம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனா அவர் அமைதியா நிதானமா தான் இருப்பாரு. பல விஷயங்கள்ல நிதானமா அவர் எடுத்த முடிவு பாசிட்டிவா இருக்கு. உதாரணமா ஒண்ணு சொல்லவா, 41 பேர் படுகொலை செய்யப்பட்டாங்கல்ல, அது ஒரு படுகொலை தான், அது விபத்தே கிடையாது. vijay அவர்களுடைய பரப்புரையின் போது 41 பேர் செத்தாங்க. அப்ப எவ்வளவு நிதானமா இவர் பேசினார்னா, எந்த தலைவனும் தன்னுடைய தொண்டர்கள் தன்னை நேசிக்கிறவங்க சாகணும்னு நினைக்க மாட்டாங்கன்னு பெருந்தன்மையா பேசினவர்.
ரெண்டாவது, அவர் நினைச்சா மறுநாளே கைது பண்ணி உள்ள தூக்கி போட்டு வேற லெவல் பண்ணிருக்கலாம். அப்படி பண்ணுனா vijay தியாகி ஆயிருவாரு, இது தெரியும். அதனால அவருக்கு அப்பெல்லாம் பண்ணல. இவன் எப்படியும் மேல போவான், எப்படியும் உச்ச நீதிமன்றத்துக்கு போய் சிக்குவாங்க, பாஜக கிட்ட வாங்குற அட்டியிலே இவங்க திருந்திருவாங்க. ஏன்னா அமைதியா இருந்தாரு. நம்ம கூட அவனை பிடிச்சி உள்ள போடுங்கய்யா, என்ன நீங்க இப்படி பேடிக்கை பாக்குறீங்கன்னா. கடைசியில என்ன ஆகி போச்சு, இப்ப பாஜக கும்பல்கிட்ட மாட்டிக்கிட்டு கும்மாங்குத்து வாங்கிட்டு உட்காந்துருக்கு. இந்த பொறுமை, நிதானம், முடிவெடுக்கிறதுல ரொம்ப நிதானமா முடிவெடுக்கிறது, இது வந்து இவருக்கு ஒரு பிளஸ் பாயிண்ட் தான். நீங்க மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி அதிரடியா வேலை பார்ப்பாங்க, ஆனா அது அவசர கதியில பண்றது. ஆனா நிதானமா நிலைச்சு பக்காவா முடிவெடுக்கிறதுனால இந்த ஒரு விஷயத்த அவர் பேசியிருக்காரு. இது இந்தியா முழுதும் இன்றைக்கு வைரலாக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே சனாதன எதிர்ப்பு மாநாடு நம்ம நடத்தணும் இல்லையா, அந்த மாநாட்டுல பங்கேற்றுக்கிட்ட துணை முதலமைச்சருக்கு இந்தியா முழுதும் எதிர்ப்பு வந்த போது பீகார் மாநிலத்தின் உயர் நீதிமன்றத்தினுடைய வழக்கறிஞர்கள், அதுவும் பட்டியல் இனத்தை சேர்ந்த வழக்கறிஞர்கள் அமைப்பு, ஏன் இந்தியா முழுசுக்கும் பிரதமரா ஸ்டாலின் அவர்களே வந்தா என்னன்னு பேட்டியெல்லாம் கொடுத்தாங்க, ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பல விஷயங்கள் பேசப்பட்ட பொருளா மாறி இருக்கு. அதனால அந்த அவர் மேல இருக்கிற நம்பிக்கை, நம்முடைய போராட்ட குணம், நம்ம தமிழ்நாடு வென்றெடுத்திருக்கிற அரசியலா வென்றெடுத்திருக்கிற பல விஷயங்கள், நம்ம பாஜகவுக்கு எதிராக கடுமையா நடந்துக்கிறது, இது எல்லாம் தான் இப்படியான ஒரு பார்வையை கொடுக்குதுன்னு நான் நம்புறேன். இதுக்கு இடையில எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் நான் பார்த்தேன். உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தஞ்சாவூர்ல ஒரு கூட்டம் நடத்துறதுக்காக, இளைஞர்களுடைய கூட்டத்தை நடத்துறதுக்காக போறாரு. கான்வாய் போயிட்டு இருக்கு. போயிட்டு இருக்கும் போது முன்னாடி 4 வண்டி, பின்னாடி 4 வண்டி, நடுவில் அவர் போயிட்டு இருக்காரு. மக்கள் வரிசையா நின்று பார்த்துட்டு இருக்காங்க. கிராமம் அது, பட்ட கிராமம். அதுல ஒரு பொண்ணு கையில குழந்தையோட நின்னுட்டு இருக்கிறாங்க. நின்னுட்டு இருந்தா, ஐயோ வர்றாரு வர்றாரு வர்றாரு, ஐயோ நம்மளை பார்க்கவே இல்லை, நம்மளை பார்க்கவே இல்லை, போயிட்டார் போயிட்டார். டக்குன்னு போய் அங்க வண்டி நிக்குது. வண்டி நின்ன உடனே இதை இறக்கி அவங்கள வர சொல்றாரு. இவங்க உடனே குழந்தையோட ஓடி போய், அண்ணே அண்ணே பேர் வைக்கணும்னே அப்படின்னோடனே அவரை குழந்தைய கையில வாங்கிட்டு, ஆம்பளை பிள்ளையா பொம்பளை பிள்ளையா, உங்க பேர் என்ன, உங்க வீட்டுக்கார பேர் என்ன எல்லாம் கேட்டுட்டு பொம்பளை பிள்ளைன்னு சொன்ன உடனே தமிழ்ச்செல்வின்னு பேர் வச்சார். பேர் வச்ச உடனே இந்த பொண்ணு சொல்லிச்சு, அவர் ஒரு ஏதோ சாக்லேட்டு அதோ கொடுக்குறாரு, என்னமோ கொடுக்குறாரு. உடனே இந்த பொண்ணு சொல்லுது, மாமா கிட்ட வாங்கிக்க, இங்க மேடையில நின்னுக்கிட்டு நம்ம அண்ணன் vijay மாதிரி நான் தான் தமிழ்நாட்டுக்கே தாய் மாமன்னு சொல்லக்கூடாது, முகமே தெரியாத ஒரு புள்ள சொல்லணும், மாமா கிட்ட வாங்கிக்க அப்படின்னு. அது ரொம்ப நிகழ்ச்சியா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு பாக்குறதுக்கே. இதுக்கு முன்னாடி கூட இப்படி ஒண்ணு நடந்திருக்கு. ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சரா பொறுப்பேற்ற உடனே அவர் இதே மாதிரி ஒரு கூட்டத்துக்கு போகும்போது வழியில ஒரு புள்ள, ஒரு லேடி, அவங்க வந்து கையில வந்து ஒரு பேப்பர்ல மனு எழுதி இப்படி ஆட்டுறாங்க. அவர் அங்க வராரு, இங்க ஆட்டுறாங்க. ஆட்டின உடனே கரெக்டா வந்து வண்டி நின்றுச்சு. நின்ன உடனே இந்த அம்மா குடு குடு குடுன்னு ஓடி போறாங்க. போய் ஐயான்னு அந்த மனுவை கொடுக்குறாங்க. அந்த இடத்துல மனுவுல கையெழுத்து போட்டு கையில கொடுத்துட்டு போனாரு. அந்த இது ரொம்ப ஃபேமஸா பேசப்பட்டது, 2022ன்னு நினைக்கிறேன். பயங்கரமா அது பேசப்பட்ட ஒன்னா இருந்துச்சு. அது போலதான் இதுவும் நேத்து ஃபுல்லா தான் வைரல் ஆச்சு பாருங்களேன்.
அதான் போறாரே, பார்க்கலையே.
இதுக்கு ஒரு பேர் வச்சிருங்க ஐயா.
பேர் வச்சுட்டாங்க.
பார்த்து வச்ச பேர் இல்ல, நீங்க வைங்க. பொண்ணு பொண்ணு.
பொண்ணு.
பாப்பா பேரு பொற்செல்வி குமார்.
பொற்செல்வி. பொற்செல்வி.
இது பேரு பொற்செல்வி.
தமிழ்ச்செல்வி. என்னோட குழந்தை.
சரி, நீங்க என்ன பேர் வச்சாலும் சரி. அப்பா அதே மாதிரிதான் எங்க வீட்டு பிள்ளைங்கெல்லாம் இது பொற்செல்வி எல்லாருக்கும் வச்சாங்க. ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி சார்.
இருக்கட்டும். வாங்கம்மா மாமாட்ட.
டக்குனு வாங்கிக்க பாட்டி.
மாமா Bye.
Thank you, thank you sir. Bye sir.
நேத்து போனார் இல்லையா, அந்த பாப்பாவுக்கு பேரை வச்சுட்டு அந்த குழந்தைக்கு பேரை வச்சுட்டு போனார் இல்லையா, அங்க போய் இளைஞர்கள் மாநாட்டுல போட்டு பொல பொலன்னு பொழந்திருக்காரு. அதுல என்ன பேசியிருக்காரு தெரியுமா? பஞ்சரான டயரும் டப்பா என்ஜினும் தமிழ்நாட்டுல ஓடாது. இது என்னங்க பஞ்சரான டயரு? ஃபுல்லா அதிமுக தான், ஆளுக்கு ஒரு பக்கமா பஞ்சராகி கிடக்குல. பஞ்சரான டயரு அதிமுகவான், டப்பா என்ஜினு எங்கேயுமே செல்பெடுக்காத என்ஜினு பாஜகவான். இது ரெண்டும் சேர்ந்து தமிழ்நாட்டுல ஓடாது. அது கூடுதலா அவர் ஒண்ணு சொன்னாரு, இங்க பாருங்க, எடப்பாடி கூட எல்லாம் கூட்டணி வைக்கிறதுக்கு நான் தூக்குல தொங்கிருவேன்னு ஒருத்தர். எடப்பாடி எல்லாம் ஒரு கவுன்சிலர் வர கூட தகுதியற்றவர்னாரு. இன்னைக்கு அவர் கூட்டணியில இருக்காரு. இந்த கூட்டணி எப்படிங்க செல்படுக்குன்னு கேக்குறாரு. நியாயம் தானே? உத்தரப்பிரதேசம் பீகார்ல வேணா மோடி அமித்ஷாவுடைய பருப்பு வேகும், தமிழ்நாட்டுல உங்க பருப்பு வேகாதுன்னு ஒரு புடனிலே போட்டிருக்காருங்க. நமக்கெல்லாம் என்ன தெரியுமா, தட்டாலடியா பேசும்போது ரொம்ப பிடிக்கும்ல. அடிச்சு வெளுத்திருக்காரு நேத்து. ஏய், நீ ஒரு டப்பா என்ஜினு, நீ வந்து பஞ்சரான டயரு, நீ ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பண்ண போறீங்க தமிழ்நாட்டுல? ஒன்னும் ஓடாது உங்க படமெல்லாம், கிளம்புன்ட்டு. உங்க பருப்பு தமிழ்நாட்டுல வேகாது, நீ பீகார்ல வேக வச்சுக்கலாம், உத்தரப்பிரதேசத்துல வேக வச்சுக்கலாம், வடக்கு எங்க வேணாலும் வேக வச்சுக்க, தமிழ்நாட்டுல வேகாதுடி அப்படின்னு அனுப்பியிருக்காரு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு அதை படிக்கும்போது. அதுதான் பகிர்ந்துக்கிறேன் தோழர்களே. எனக்கு இருந்ததுல பெரிய நம்பிக்கை என்ன அப்படின்னா, இந்தியா கூட்டணிக்கு தலைவராக MK Stalin அவர்களை தேர்ந்தெடுக்கணும்னு சொன்னதுல ரொம்ப நாளைக்கு முன்னாடி இருந்தே எனக்கும் தோணிக்கிட்டே இருந்த ஒண்ணு. ஏன்னா இவர் நிதானமானவர், யாருக்கிட்டையும் மல்லுக்கு போக மாட்டாரு, நிதானமா முடிவு எடுக்கக்கூடியவர், ஸ்ட்ராங்கா 10 பேர்கிட்ட பேசி கலந்து ஆலோசிச்சு ஒரு முடிவை ஸ்ட்ராங்கா எடுக்கக்கூடியவர். வந்தா நல்லா தானே இருக்கும். இந்தியா கூட்டணியுடைய தலைவரா இவர் வந்தா தமிழ்நாட்டுக்கும் பேரு தான். ரெண்டாவது இவர் நிதானமான மனுஷன், பொறுமையா டீல் பண்ணுவாரு. நான் மூணாவது என்னன்னா, இவர் போனார்னா கட்டாயமா ராகுல் காந்தியை பிரதமராக்குறதுக்கான சகல வழிகளையும் பேசி முடிப்பாருன்றது எனக்குமே தோணும், ரொம்ப நாளா தோணி இருக்கு. இப்பதான் ஒருத்தர் போட்டு உடைச்சிருக்காரு. காலம் என்ன வழிகாட்டுதுன்னு பாப்போமே.